இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய கடன்லேருந்து நீங்கள் முழுமையாக வெளிவரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது கடன் இல்லாத வாழ்க்கை தாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு சூழ்நிலையிலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். சில சமயங்களில் சூழ்நிலைகள்னால அதிகமான கடனை வாங்கிவிட்டு அதை அடைக்க முடியாமல் சிரமப்படுவோம். நீங்களும் அப்படி கடன் வாங்கி அதை அடைக்க முயற்சித்தும் அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கீங்களா அப்படின்னா அதுக்கு இந்த வாஸ்து குறைபாடு தான் காரணமாக இருக்கும். வாஸ்துப்படி ஒருவரோட நிதி நிலைமை சிறப்பாக இருக்க வேணும் அப்படின்னா குடி குடியிருக்கக்கூடிய வீட்டோட வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். வீட்டில் உள்ள பொருட்கள் வாஸ்துப்படி இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த வீட்டில் பண பிரச்சனை இருக்கிறதோடு அந்த வீட்டுக்காரர் கடனாளியாக வாழ்க்கையை கழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் வருகிற இப்போ நமக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னா ஒரு சில வாஸ்து பரிகாரங்களை செய்யுங்க. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைதியாகவும் செழிப்பாகவும் இருக்குங்க. மொதல் வந்து பார்த்திங்கன்னா பணம் வைக்கக்கூடிய திசை. வாஸ்துப்படி வீட்டில் பணம் சேமித்து வைக்க சிறந்த திசை வந்து வடக்கு. வடக்கு திசை தான் வந்து இந்த திசையை அல அலமாரியை வந்து வைக்கிறது மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த வடக்கு திசையில் தான் குபேரன் லட்சுமி தேவி குடியிருப்பதாக திசையில் பணத்தை வைக்கிறது பண பிரச்சனைகள் குறைப்பதோடு கடன் தொல்லையிலிருந்தும் விடுவிக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா லட்சுமி குபேரரோட வழிபாடு. வாஸ்துப்படி வடக்கு திசையில் லட்சுமி தேவி குபேரர் சிலை இல்லைன்னா படத்தை வைத்து வழிபாடு வந் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். அதுவும் காலையில் மற்றும் மாலையில் தீபமேற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு செய்யும்போது வாழ்க்கையில் உள்ள பணம் ப மற்றும் பிற பிரச்சனைகளை நீக்கி வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். முக்கியமாக இந்த வழிபாட்டில் நல்ல நிதி ஆதாயம் கிடைத்து குடும்பத்தில் அமைதி பெருகும். அடுத்தது அரச மர வழிபாடு. வாஸ்துப்படி சனிக்கிழமை முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் இந்த நாளில் காலையில் குளிச்சுட்டு அரச மரத்தடியில் தீபமேற்றி வலம் வந்து வணங்கினா கடன் இருந்து விடுபடலாம். ஏன்னா அரச மரத்தில் விஷ்ணு பகவான் வசிப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மரத்தை வணங்கி வலம் வந்தால் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீருங்கிறது நம்பிக்கை. அடுத்த விஷயம் செவ்வாய்க்கிழமை கடன் அடைங்க. சாஸ்திரத்தின்படி ஒருவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை செவ்வாய்க்கிழமைகளில் திருப்பி செலுத்தினால் கடன் தொல்லைகளில் இருந்து விரைவில் விடுபடலாம். அதோடு இந்நாளில் கடனை அடைக்கும் போது கடன் சுமை குறைந்து நிதி நிலைமையும் மேம்படும்.
அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்கிறது மூலிமா உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட முடியும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.